சுவாமி சரணம். ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். சபரிமலை யாத்திரை போகிறவங்களுக்கு ஒரு மிக முக்கியமான அப்டேட். இந்த வருஷம் சபரிமலையில் கூட்டம் வரலாறு காணாத அளவுக்கு இருக்கின்றது. இப்போது வந்திருக்கிற அதிகாரப்பூர்வ தகவலின்படி இந்த மண்டல சீசனில் மட்டும் இதுவரைக்கும் 15 லட்சத்திற்கு அதிகமான பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செஞ்சிருக்காங்க. கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்போது அங்கே டிக்கெட் நிலைமை என்ன, நேரடியாக போனால் தரிசனம் கிடைக்குமா? வாங்க விரிவாக பார்க்கலாம். முதல்ல ஆன்லைன் புக்கிங் பற்றி பார்த்துடலாம். நீங்கள் இப்போ தான் ஆன்லைன் விர்ச்சுவல் கியூ புக்கிங் பண்ண முயற்சி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் காத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா மண்டல பூஜை நடக்கிற டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் எல்லா ஆன்லைன் டிக்கெட்களும் முழுசாக புக் ஆகிடுச்சு. ஒரு ஸ்லாட் கூட இப்போதைக்கு காலியாக இல்லை. அதனால் ஆன்லைன் டிக்கெட் போயிட்டு கிளம்பலான்னு நினைக்கிறவங்க ஜனவரி மாதம் தேதிகளை பார்க்கணும். பரவாயில்ல, ஆன்லைன் டிக்கெட் இல்லைன்னா என்ன, நாம் நேரில் போய் ஸ்பாட் புக்கிங் பண்ணிடலாம் நினைக்கிற பக்தர்கள் கிளம்புறாங்க. ஆனால் அங்கே தான் பெரிய சிக்கலே இருக்குது. கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக இப்போது ஒரு நாளைக்கு வெறும் 5000 பேருக்கு மட்டும்தான் ஸ்பாட் புக்கிங் டோக்கன்கள் கொடுக்குறாங்க. யோசித்து பாருங்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் வரும்போது வெறும் 5000 டோக்கன்கள் யாருக்கு கிடைக்கும்? அதனால் டோக்கன் கிடைக்காம பல மணி நேரம், சில சமயம் ஒரு நாள் முழுக்க காத்திருக்க வேண்டிய சூழல் வரலாம். தேவஸ்தானம் தரப்பில் இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டிக்கெட் இல்லாமல் வருவதை தவிர்க்கவும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ சாமிகளே, நீங்கள் யாத்திரையை திட்டமிடும் போது இந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. ஆன்லைன் டிக்கெட் இருந்தால் மட்டும் கிளம்புங்க. சின்ன குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எல்லோரும் நல்லபடியாக ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு பாதுகாப்பாக வீடு திரும்பணும். சுவாமியே சரணம்.